அனைவருக்கும் வணக்கம். சன் ஃபார்ம்ஸுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். மாடு தூக்கும் இயந்திரம், அதாவது வந்து cow lifting machine வந்து நிறைய நண்பர்கள் வந்து கேட்டிருந்தீங்க. அதை பற்றின தகவல் உள்ள இந்த வீடியோவில் முழுவதுமாக பார்க்கலாங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நிறைய மாடுகள் வந்து சத்து பற்றாக்குறையின் காரணமாக எழுந்து நிற்க முடியாமல் இருக்குங்க. இப்போ அதுக்கு வந்து நம்ம வந்து ஒரு 5லேருந்து ஒரு 10 பேர் பக்கமாக சேர்ந்து தூக்கி நிறுத்துகிற மாதிரி இருக்குங்க. இப்போ இந்த மிஷின் வந்து நம்ம உபயோகப்படுத்தும் பொழுது எளிமையாக வந்து ஒருத்தரே போதுங்க, அல்லது 1-2 பேர் வந்து இருந்தாலே போதுங்க. ஈஸியாக வந்து நம்ம மாட்டை வந்து எழுப்பி நிறுத்திடலாங்க. இந்த இயந்திரம் தயாரிக்கக்கூடிய நிறுவனம் வந்து கோவை மாவட்டத்தில் வந்து செயல்படுறாங்க. மற்ற மாவட்டத்தினர் வந்து கேட்கும் பொழுது பார்சல் ஃபெசிலிட்டியில் கூட உங்களுக்கு வந்து அனுப்பி வைக்கிறாங்க. கோவை சுற்று வட்டார பகுதியில் இருக்கக்கூடிய நண்பர்கள் வந்து இதை வந்து வாடகைக்கு கூட வாங்கி பயன்படுத்தி கொள்ளலாங்க. விலை மற்றும் இதர தகவல்களுக்கு வீடியோலேயே வந்து கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்குறேங்க. அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு முழு தகவலுமே வந்து சொல்லிடுவாங்க. வேணும்னு நினைக்கக்கூடிய நண்பர்கள் கான்டாக்ட் பண்ணி பேசி வாங்கிக்கோங்க. நன்றி, வணக்கம்.
சுத்து சுத்து, ஒன்றும் பிரச்சனை இல்லை.